வணக்கங்க. இது என்ன வீடியோன்னா, இதுதான் எங்கள் மாரியம்மன் கோயில். இது வில்வ மரம், அரச மரம். இது வந்து நாகதா நாகநாதர் சாமி. மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு கட்டாயம் கட்டி அதுக்கு பூஜை பண்ணுறது. அரச மரம் எவ்வளோ பெரிய மரமாக இருக்குது பாருங்க. அதுக்கு கீழே தான் இது இருக்குது. இது படிக்கட்டு. இது கோயிலுக்கு அர்ச்சனை பண்ணது. மாதவி எடுத்துட்டு வரேன். யார் விட்டு தங்கம் இங்கே பாரு, இங்கே பாரு. யார் விட்டு தங்கம் இது? இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. அப்பு என்னடா?
நாங்கள் எப்போதுமே இந்த கோயிலுக்கு பூஜை பண்ணிவிட்டு முத்துமாரியம்மன் கோயிலுக்கு ஆவணி மாதம் செய்கிற ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விசேஷமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை சாப்பாடு போட்டால் அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஸ்கூல் பிள்ளைங்க பக்கத்துலேயே இருக்குது, ஒரு செவர் தான். இங்கிட்டு பள்ளிக்கூடம், அங்கிட்டு கோ இங்கிட்டு கோயில் அப்படி இருக்கும். அதனால் பிள்ளைங்களை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை அவங்க ஸ்கூல் இருக்க ப டயத்தில் போட்டோம். ஏன் கோயிலில் போடலைன்னா ஸ்கூலில் எப்போதுமே முட்டை போடணுமா, அதனால் அவங்க அவிச்சிட்டாங்க. சரி, அதை எப்படி கொண்டாந்து கோயிலில் போட முடியுன்ட்டு சாப்பாடை பக்கத்து ஒரு வேலி தானே, அதனால் தாண்டி அங்கிட்டு சாப்பாடை கொண்டு போய் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்தோம். எல்லாம் சாப்பிட்றாங்க பாருங்கள். எங்களுக்கு என்ன குழந்தையும் தெய்வமும் ஒன்றும்பாங்க இல்லையா, அதனால் குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா கொஞ்சம் திருப்தியாக இருக்குங்கிறதுனால தான் அன்னைக்கு செஞ்சு நாங்கள் சாப்பாடு கொடுத்தோம். எல்லோரும் குழந்தைங்கெல்லாம் விரும்பி சாப்பிட்டாங்க. பாயசம் அப்பளத்தோட சாப்பாடு. முட்டை வச்சுருக்காங்க பாருங்கள். முட்டை எல்லாருக்கும் ஒரு முட்டை ஸ்கூலில் வச்ச முட்டையை வச்சுட்டாங்க. பாக்கியை நாங்கள் வச்சு இதெல்லாம் எல்கேஜி பிள்ளைங்க, எல்கேஜி யூகேஜியெல்லாம் இருக்குது எங்கள் பள்ளிக்கூடத்தில். இந்த குழந்தைங்கள்லாம் சாப்பிட்டுட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் அவங்களுக்கு ஸ்கூல் விட்டுருவோம். எல்கேஜி யூகேஜிக்கு இவங்க வந்து ரிக்ஷாவில் கொண்டு போய் அவங்கவங்க வீட்டில் விட்டுருவாங்க. இவ்வளோ வசதிகள்லாம் செஞ்சு எங்கள் குட்டி ஊரில் பண்ணி வச்சுருக்காங்க பஞ்சாயத்தில்.
நல்ல பள்ளிக்கூடம், நல்ல முன்னேற்றம். அங்கே பள்ளிக்கூடம்னாவே தனியாலாம் இல்லை, ஊருக்குள்ளேயே கோயிலுக்கிட்டே அப்படி வீட்டுக்குள்ளேயே இருக்கும். அதனால் எல்லாருமே பள்ளிக்கூடத்து நிகழ்ச்சியில எல்லாம் கலந்துக்குவோம். நான் அடிக்கடி போவேன். எல்லாம் நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் கொடுங்க. பாய்.